Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஒரு பக்கம் வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் இப்போ ஆந்திராவில் நடந்துருக்கு. ரஜினி சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆந்திராவுக்கு போயிருந்தாரு. அங்கே வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் நடந்துருக்கு. அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பல வீடியோக்கள் பல ஸ்டில்லாம் வந்து லீக் அவுட் ஆயிருந்தது. குறிப்பாக அந்த காரை வச்சு நடக்கக்கூடிய அந்த ட்ரிஃப்ட் சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருந்தது அந்த கல்குவாரியில். ஸோ இதன் மூலியமாக இந்த படத்துல வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் காட்சிகள் இருக்கு. ரஜினி சார் வந்து அதிரடி சண்டை காட்சிகள்லாம் அவர் ஈடுபடுறாரு அப்படின்றது நமக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. இந்த நிலையில தான் இப்போ ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஏரியால அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இப்போ லைவாவே பார்த்தீங்கன்னாக்கா லைவ் லொகேஷன்லேயே வந்து இப்போ ஒரு அதிரடி சண்டை காட்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் செய்யப்பட்டிருக்கு இப்போ இன்றைய தினம். ஸோ அந்த ஃபோட்டோஸும் இப்போ இன்னைக்கு வந்து லீக் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி சம்பவம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா லைவ் லொகேஷன்ஸ்ல போயிட்டுலாம் சண்டை காட்சி வைக்கிறன்றதெல்லாம், அதுவும் தலைவர் படத்துக்குன்றதெல்லாம் வேற மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பாடல் காட்சிக்கு வந்து அவங்க வந்து செட்டு போட்டு எடுப்பாங்க, இல்லைன்னா வேற எங்கேயாவது வெளியூர்ல போய் எடுப்பாங்க. பட் சண்டை காட்சி அதுவும் லைவாவே ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பா ஏதோ வேற லெவல்ல சம்பவம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஏ ரஹ்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மீடியாவுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த இடத்துல ரஜினி சாரை பத்தி குறிப்பிட்டு அவர் பேசும்போது ரஜினி சாருக்கு சூப்பரா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவருக்கு வந்து ஒரு சூப்பரா வந்து ஒரு புகழாரம் செஞ்சிருந்தார். ஸ்டைலுக்கான அடையாளமே ரஜினி சார் தான் அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, கருப்பாக இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும்ன்றதை நிரூபிச்சு காட்டுவார் வந்து ரஜினி சார். ஸோ ஸ்டைலுக்கான மிகப்பெரிய அடையாளமாக திகழக்கூடியவர், அதுவும் உலக லெவலில் திகழக்கூடியவர் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான், அவர் மட்டும்தான் அப்படின்ற மாரி ஒரு விஷயமா அவர் வந்து சொல்லிருக்காரு சினிமா இண்டஸ்ட்ரியில. பட் ஸ்டைலுன்னு வரும்போது என்னைக்குமே ரஜினி சார் தான் அந்த சாம்ராட் அப்படின்னு சொல்லுவோம். சிவாஜி படத்துலேயே ஒரு டைலாக் வரும், ஸ்டைல் சாம்ராட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றவர் விவேக் அவர்கள். ஸோ அந்த மாதிரி ரஜினி சார் ஸ்டைலுக்காகவே ஒரு ஐகானிக் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ரெண்டு அப்டேட் வந்திருக்கு இன்னைக்கு ஈவினிங். இதுல எது உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான அப்டேட் அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.